Hi friends, welcome to samayal sambavam. இன்றைக்கி நம்ம சேனலில் ராகி மாவை வச்சு எப்படி இடியாப்பம் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த இடியாப்பம் செய்கிறதுக்கு நம்ம ராகி மாவு மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். அரிசி மாவு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த ராகியில் வந்து ரொம்பவே சத்து நிறையா இருக்குன்றதுனால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் சுகர் இருக்கவங்களும் தாராளமாக சாப்பிடலாம். ஏன்னா கொஞ்சம் ஜீனியோட அளவு மட்டும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை, ஜீனி எல்லாத்துலேயுமே ஒரே அளவு சுகர் கண்டென்ட் தான் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ராகி இடியாப்பம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பவுலில் 300 கிராம் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து இனிப்பு பொருள் செய்கிறதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுத்ததாக இது வந்து சுடு தண்ணி ரொம்ப ரொம்ப சூடாக இருக்குது. இதை வந்து தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நிறையா தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்புறம்னா மாவு அந்த கெட்டியாக வராது. கூட கூட கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து ஊற்றிக்கோங்க. இப்போ சூடு ஓரளவு ஆறிடுச்சு. நம்ம வந்து கையிலேயே பிசைஞ்சு விட்டுக்கலாம். கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா பெட்டராக இருக்கும். இப்போ கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். அதை சுற்றிலே வந்து ஆயில் போட்டுக்கிறேன். அப்போ தான் மாவு வந்து சீக்கிரம் உணராது, சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்மளுடைய ராகி மாவு ரெடியாக இருக்குது. ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அது கொதிக்க ஆரம்பிச்சிடட்டும். நம்ம அதுக்கிடையில இங்கே இடியாப்பம் போட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி முறுக்கு பிழிகிற அச்சில் வந்து மாவை வச்சுக்கோங்க. ஒவ்வொரு குழிலையும் ஒவ்வொரு இடியாப்பம் மாதிரி நான் வந்து ஃபஸ்ட்டு சுற்றிக்கிறேன். புளியறதுக்கு அந்த அளவு கஷ்டமாலாம் இல்லை, ஈஸியாக தான் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை இந்த ராகி இடியாப்பம் வந்து மீந்துருச்சு அப்படின்னா இதை நல்லா உதுத்து போட்டுட்டு அது மேலே கொஞ்சமாக சுகர் போட்டுக்கோங்க. தேங்காய் வந்து நல்லா துருவி வச்சுக்கோங்க. அதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து சேமியா மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். 5 இடியாப்பத்துக்கு பிழிஞ்சு வச்சாச்சு. இந்த துணியோட கார்னர் எல்லாத்தையுமே நம்ம வந்து லைட்டாக க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா சூடாக இருக்குது. அந்த இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சிடுறேன். இது வேகிறதுக்கு வந்து 3லேருந்து 5 நிமிஷம் தான் ஆகும். இப்போ பாருங்கள், இடியாப்பம் வந்து நல்லா வெந்துருச்சு.
இதோட கலர் பாருங்க, நல்லா ப்ரௌனா இருக்கு. இதுதான் ராகியோட கலரு. அடுத்ததா இடியாப்பம் பண்றதுக்கு வந்து நிறைய பேர் அச்சு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ அச்சு இல்ல அப்படின்னா ஃபீல் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி எல்லா இட்லி குழி எல்லாத்தையுமே நம்ம வந்து இடியாப்பத்துக்காக யூஸ் பண்ணிக்கலாம். சுத்தியில இந்த மாதிரி நீங்க வந்து இடியாப்பம் மாதிரி போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா வெந்து இங்க பாருங்க, குருவி கூடு மாதிரியே இருக்கு. அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அடுத்ததா நம்ம தேங்காய் பால் செய்யணும். அதுக்கு நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. அடுத்து 12 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது வாசனைக்காக. இது கூடயே நம்ம அரைச்சிட்டோம் போது வாயில வந்து அது திப்பி திப்பியாக வராது. அதுக்காக இது கூடயே நாங்கள் அரைச்சிடுறோம். அடுத்ததாக ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து ஒரு காட்டன் கிளாத் வச்சுக்கிறேன். நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய் பேஸ்ட், அதை வந்து உள்ளே ஊற்றி பால் மாதிரி பிழிஞ்சிக்க போகிறோம். இது வந்து ஜல்லடையிலையும் புளியலாம், ஆனால் அது வந்து ரொம்ப டிலே ஆகும். இந்த மாதிரி கிளாத்து வச்சு பிழிஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். குளிர்காலத்தில் தேங்காய் பால் எடுக்கிறீங்க அப்படின்னா சுடு தண்ணி ஊற்றி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. அப்படின்னா நிறையா பால் கிடைக்கும். ஒரு 2லேருந்து 3 தடவை கூட நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய சுவையான ராகி இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. நல்லாவே சாஃப்டாக இருக்குது. அது கூட நான் தேங்காய் பால், அது கூட ஜீனி வச்சு சர்வ் பண்ணிட்டேன். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.